ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் செவ்வாய்க்கோள். வானங்கள் தேவனுடைய மகிமையை வெளிப்படுத்துகிறது, ஆகாய விரிவு அவருடைய கரங்களின் கிரியையை அறிவிக்கிறது. சங்கீதம் பத்தொன்பதாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம். பல நூற்றாண்டுகளாக லட்சக்கணக்கான மக்கள் இரவில் வானத்தில் காணப்படும் சிவப்பு கோளான செவ்வாயை பார்த்து ஆச்சரியப்பட்டுள்ளனர். சூரியனிலிருந்து புறப்பட்டு புதன், வெள்ளி, பூமி என்னும் கோள்களை கடந்து ஒளியின் வேகத்தில் செவ்வாயை நாம் அடைவதற்கு ஆயிரத்தி நானூற்றி இருபது லட்சம் மைல் கடக்க வேண்டும். அதற்கு பதிமூன்று வருடங்கள் ஆகும். சிவப்பு நிற கோளான செவ்வாயில் நீங்கள் பார்த்தறியும் சில காரியங்கள் பின்வருகின்றன. செவ்வாய்க்கோளின் விட்டம் நான்காயிரத்தி இருநூறு மைல் ஆகும். செவ்வாய் தன்னைத்தானே ஒருமுறை சுற்றி கொள்வதற்கு இருபத்தி நான்கு மணி நேரமும் முப்பத்தி ஏழு நிமிடங்களும் ஆகின்றன. ஆகவே பூமியின் ஒரு பகல் பொழுது மார்ஸின் பகல் பொழுதிற்கு கிட்டத்தட்ட சமம். ஒரு மணி நேரத்திற்கு நாற்பத்தி எட்டாயிரம் மைல் தூரம் செல்லும் செவ்வாய் சூரியனை ஒருமுறை சுற்றி வர அறுநூத்தி எண்பத்தி ஏழு நாட்கள் ஆகும். ஆக இரண்டு ஆண்டுகள் ஆகும். பூமியின் புவியீர்ப்பு முடுக்கத்தில் முப்பத்தி எட்டு சதவிகிதத்தை கொண்டுள்ளது. பூமியில் நமது எடை எண்பது பவுண்டு என்றால் செவ்வாயில் நமது எடை முப்பது பவுண்டு ஆகும். செவ்வாய்க்கு இரண்டு நிலவுகள் உண்டு. துருவங்களில் பனிப்பாறைகள் இருக்கின்றன. அங்கு கார்பன் டை ஆக்சைடாலான உலர் பனிக்கட்டியும் உறைந்த தண்ணீரால் ஆன பனிப்பாறைகளும் உள்ளன. நாம் செவ்வாயில் வாழ வேண்டுமானால் கம்பளி ஆடைகள், உணவு, ஆக்சிஜன், குடிநீர் ஆகியவற்றை கொண்டு செல்ல வேண்டும். அதன் சராசரி வெப்பநிலை எண்பத்தி ஐந்து டிகிரி ஆகும். கார்பன் டை ஆக்சைடு நிறைந்து காணப்படுகிறது. அதனால் நாம் அங்கே சுவாசிக்க முடியாது. எனவே கண்டிப்பாக ஆக்சிஜன் எடுத்து செல்ல வேண்டும். நாம் செவ்வாயில் இறங்கினால் பனிப்பாறைகளால் மூடப்பட்ட நிலப்பரப்பை காண முடியும். அப்பொழுது யோபிடம் தேவன் கேட்ட கேள்வி நம்முடைய நினைவிற்கு வரும். ஆனால் தம்முடைய சாயலாக படைக்கப்பட்ட நாம் சுகமாக வாழ்வதை தேவன் விரும்புகிறார். நம்மேல் தேவன் வைத்திருக்கும் பேரன்பினால் மனிதனை உருவாக்கும் முன்னமே அவனுக்கு தேவையான வெளிச்சம், தண்ணீர், காற்று, வெப்பம், உணவு, கண்ணுக்கு இன்பம் தரும் அழகிய இயற்கை காட்சிகள், பறவைகளின் காதுக்கினிய ஓசைகள் போன்றவற்றை தந்திருக்கின்றார். இன்னும் சொல்ல முடியாத அளவில்லா வளங்கள் அனைத்தையும் தந்துவிட்டார். இவற்றின் மூலம் தேவ அன்பை புரிந்து கொள்கிறோம். தேவனே அதை அவர்களுக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். எப்படி என்றால், காணப்படாதவைகளாகிய அவருடைய நித்திய வல்லமை, தேவத்துவம் என்பவைகள் உண்டாக்கப்பட்டிருக்கிறவைகளினாலே உலகமுண்டானது முதல் கொண்டு தெளிவாய் காணப்படும். ரோமர் ஒன்றாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனமும் இருபதாவது வசனமும். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.